காரங்கடுக்க மயிலாடும் கூழைக் கடவுள் அந்த காரம் கடுக்க வளர்கோதை பாகன் என் காம வெவ்வி காரங்க துக்கம் ஒழி நெஞ்சமே வெங்கனைபடு புண் காரங்கடுக்க யமவாதை உற்றிடும் காலத்திலே. காலம் கனலந்தரம் நிலமானவர் கண்ணின் மணி காலம் கனலங்கழனியிராசை கங்காளர் கங்குர் காலங்கனலம்புலி துறந்தாவினல் காதிருந்த காலங்கம் நலம் பெற வரைந்தே கிழி கை கொள்வனே. கைக்கயம் அன்றுரி தென்கூழை சங்கற்காபத்துத்தி கைக்கயமன்றுள் நடிக்கும் பிரான் என்று கை தொழுமேல் கைக்கயமன் தொடர் காலமே காலம காலமருள் கைக்கயமன்று மனமே ஒழியும் கருக்குழியே. கருத்தார் அணிகுழல் பங்காளர் கூழை கங்காளர் பொன்ன கருந்தாரணியும் அயனுமுராரியும் காண்பறியார். கருந்தாரணி மதன் காயந்தோர் இளங்களி வண்டுகள் நூ கருந்தாரணியல் என்கை தாமரை வர காண்கிலனே. காணப்பதஞ்சலி ஆடிய கூழை கடவுள் கஞ்ச நாணப்பதஞ்சலி செய்வலென்று ஓடி நடந்ததெல்லாம் வீண் அப்ப அஞ்சல் ஐகலம் உனக்கவர் மீது மையல் பூணப்பதஞ்சலியா நின்ற தென்னினி பூங்கொடியே. பூங்கமுகாரம் சொறி கூழை நம்பர் பொன் தாளின் மலர் ஆங்கம் உகாகஞ் சொல்லார் சிலம்பில் நின் அங்கை வலை நீங்க முகார விந்தம் சருகாக நினைத்து மனம் ஏங்க முகார இசைத்தீ விளைக்கும் இளங்குயிலே. குயிலாய மாமனை உள்ளிருந்து ஆவியை கொள்ளை கொள்ள அயிலாய மாமனை அப்பனை வாவென்றழைப்பது பார். கைலாய மாமனை அன்றடுங்கூழைக் கடவுள் உவ மயிலாய மாமன் ஆவுடை மாதிடம் வைத்தவனே. வையகமத்தனையும் தனியால வரினும் அவை பொய்யகமத்தனை ஆனனன் கூழை பொறுப்பு வில்லி. துய்யகமத்தனை சிற்றிடை பாகன் துணைப்பதமா மெய்யகமத்தனை ஓர்க்கும் அதே அன்றி வேறில்லையே. இல்லை அரும்பவ எந்தைதன் கூழை இறை நடனம் அல்லையரும்பவன் ஆலமுண்டோன் அருட்சோதி என்று சொல்லையரும்ப வசமழியாமுனம் தோகையறை முல்லையரும்பவர் மூரல் என்று ஓடி முயங்கு நெஞ்சே. முயலகனாக முறிய நின்றாடி முதுபலிதேர் செயலகனாக முன்இக்களித்தோய் சந்திரசேகரனே. இயலகனாக வனமென வாழும் இறைவவென்றே மயலகனாக ரிகமாதர் மீதின் மடநெஞ்சமே.